இப்போ நம்ம பேச போகிறது எல்லாரும் ஆவலோடு எதிர்பார்த்துக்க திரு ரஜினிகாந்த், திரு சிவாஜி ராவ், சூப்பர் ஸ்டார். அவரோட எனக்கு ஆரம்பத்தில் அதிகமாக பழக்கம் இல்லை. நான் வழக்கமாக பாலச்சந்தர் ஆஃபீஸ்க்கு அடிக்கடி போவேனே, அப்போ நான் அவரை அங்கே பார்த்துருக்கேன். அன்னி தேதியில் வந்து நம்ம தென்னகத்து ஸ்டார்ஸ் எல்லாரோட டாலாக இருந்தது திரு ரஜினிகாந்த் அவர்கள் தான். அதுக்கப்புறம் அவருடைய படம் ரிலீஸ் ஆகும் போது நான் சேலத்தில் கிளாஸ் ஃபேக்ட்ரி கமிஷனிங்கில் இருந்தேன். அப்போ நான் அங்கே போய் தியேட்டரில் போய் பார்த்தேன். அட்டகாசமாக அவர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமாவே அவர் அந்த நெகட்டிவ் கேரக்டர்லேருந்து ஹீரோவாக பண்ண ஆரம்பிச்சிட்டார். சட்டில் அதுதான். அதாவது அவர் இன்ஸ்டியூட்டில் படித்தார், படிக்கல, அந்த சமாச்சாரம் வேறு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் என்றைக்குமே அவர் ஹீரோவாக பண்ணாலும் சரி, நெகட்டிவ் கேரக்டரில் பண்ணாலும் சரி, சட்டிலாக இருக்கும். ஜாஸ்தி எக்ஸாஜரேட்டடாக இருக்கவே இருக்காது. அந்த காலத்தில் வந்து அவர் கூட நடிச்சிருந்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க, சின்ன சின்ன ஹீரோஸ் நிறைய பேர். அவங்க எல்லாருமே கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பண்ணுவாங்க. அதை அவர் பண்ணதே இல்லை. என்ன நேச்சுரலாக பண்ணுறாரியா அப்படின்னு சொல்லி. அவருக்கும் எனக்கும் அதிகமாக தொடர்பே இல்லை, இருக்கிற வாய்ப்பு இல்லை. என்னுடைய படம் நன்றி மீண்டும் வருக, அந்த ஹீரோ கேரக்டர் வந்து ஒரு சினிமா நடிகர். அந்த காலத்தில் வந்து சினிமா நடிகர்கள் கல்யாணம் பண்ணிக்கலாமா, கல்யாணம் பண்ணி டிக்ளேர் பண்ணலாமா, கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னா மார்க்கெட் போயிடும் அப்படிங்கிற ஒரு வதந்தி. எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, சு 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 இப்போ மார்க்கெட் ரொம்ப நல்லா இருக்குது, இப்போ கல்யாணம் பண்ணிக்காதம்பாங்க. இதுக்காகவே நிறைய பேர் நாற்பத்தஞ்சு ஐம்பது வயசு வரைக்கும் கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணிக்கலாமா கூடாதா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு டைலமால இருக்கிற ஒரு சினிமா ஹீரோ. அதுதான் என்னுடைய கதையில் பாத்திரம், கதாநாயகன். கல்யாணம் பண்ணிட்டு இன்னும் நடிச்சிட்டு இருக்கிற ஒரு ஹீரோவிடம் கன்ஸ் கன்சல்ட் பண்ணோம், ஒரு கவுன்சில் பண்ணோம் அப்படின்னு அவருக்கு தோணுது. கமல் அவர்கள் கல்யாணம் ஆனவர் அப்போதான். அதே மாதிரி ரஜினி அவர்கள், அவரும் அப்போ தான் கல்யாணம் ஆனவர். ஸோ இவங்களை கேட்கலாம் அப்படின்னு ஸ்கிரிப்டில் நாங்கள் முடிவு பண்ணி கமலுக்கு ஃபோன் பண்ணால் கமல் அப்போ ஊரில் இல்லை, கமல் வந்து ஃபாரின் போயிருந்தார். ஒரு வாரத்துக்கு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகிடும் அப்படின்னாங்க. ஸோ இப்போ ரஜினி கேட்கலாமான்னா ரஜினியோட அவ்வளோ பழக்கம் இல்லை, இருந்தாலும் போய் கேட்டு பார்ப்போமே. கேட்டு பார்த்து அவர் சரின்னாருன்னா அவர் எப்போ ஃப்ரீயாக இருக்காரோ நம்ம வந்து ஒரு செட்டு போட்டு அதை போட்டு பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் பேசிகிட்டு இருந்தோம். பார்த்தா எதிர் ஃப்ளோரில் ராமாநாயுடு படத்துக்காக நடிக்க வந்துட்டு பிரேக்கில் அவர் வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்கார் ரஜினி. என்னோடய அசோசியேட் அனுப்பிச்சு கேளு, இந்த மாதிரி ஒரு சின்ன கேரக்டரு, ஒரு ஹீரோக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர். என்னோட கதையில் சினிமா நடிகன் ஹீரோவாக நடிக்கிறவர் வந்து பிரதாப் போத்தன். அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு ரஜினியை பழக்கம் உண்டு, நானே போய் கேட்குறேன், ரிக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ இவரும் போய் ரிக்வஸ்ட் பண்ணார். ரஜினி வந்து ஓகே அதனால் என்ன பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சார் நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களோ நான் வந்து ரெடி பண்ணி ஒரு ஃப்ளோர் போட்டு ஃப்ளோரில் வந்து உங்களை மீட் பண்ணுற மாதிரி பண்ணி, அதெல்லாம் எதுக்கு இப்போவே ஷூட் பண்ணிடலாமே, நான் ஃப்ரீ தான் அப்படின்னு. சரி சார் நான் பார்க்குறேன், ஃப்ளோர் ஃப்ளோர்லாம் வேணாம், இப்போ எங்கிட்ட வந்து நீங்கள் கேட்குற மாதிரி தானே, அப்போ எங்கள் வீட்டுக்கு தானே வரணும், எங்கள் வீட்டிலே ஷூட்டிங் வச்சுக்கலான்ட்டு. அப்படியே என்னடா அது இப்படி சொல்லிட்டாரு அவர் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ பிசி ஸ்ரீராம் தான் கேமராமேன், அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணி, ஸ்ரீராம் ஒரு மினிமம் லைட்ஸு மினிமம் லைட்மேன், ஏன்னா அவர் வீட்டில் போய் ஷூட் பண்ணோம், அதனால் மினிமம் பீப்புள் போனால் பெட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி, சரி சார் என்னை கூப்பிட்டு என் கூட வாங்கன்னு சொல்லிட்டு அவர் கார்லேயே என்னை கூப்பிட்டுட்டு போகிற வழியே கேட்டார், என்ன நீங்கள் எனக்கெல்லாம் கதை பண்ண மாட்டீங்களா, என்னை வச்சு படம் எடுக்க மாட்டீங்களா அப்படின்னாரு. ஐயோ நான் உங்களை வச்சு தான் என்ன கதை பண்ணுவேன், என்ன இது பண்ணுவேன், நீங்கள் சூப்பர் ஸ்டாராக இருக்கீங்க, இருந்தாலும் பண்ணுவேன் சார், ஒரு நாள் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வச்சேன் அவர்கிட்ட. சார் அவர் வீட்டில் தான் அந்த ஷூட்டிங் நடந்தது. பிரதாப் போத்தன் என்கிற என்னுடைய கதையினுடைய ஹீரோ ரஜினிங்கிற ஹீரோ கிட்ட போய் கேட்குறாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை லைஃப்பில் எனக்கு இன்னும் ஒரு பிடிப்பு வரல, அதுக்குள்ளே கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிறது பயமாக இருக்குது எனக்கு அப்படின்ன உடனே ரஜினி அவர் கேட்குறார், உன் வெயிட் என்ன அப்படின்னார். என் வெயிட் அறுபது. என் வெயிட் என்ன தெரியுமா? அறுபத்தஞ்சு. என்னை தூக்குவியா நீ அப்படின்னோடனே பிரதாப் போத்தன் நான் ட்ரை பண்ணுறேன்னு தூக்கிடுவார் ரஜினியை. பத்தியா அறுபது கிலோ நீ அறுபத்தஞ்சு கிலோ என்னை தூக்கின, இப்போது அறுபது கிலோ ஒன்னையே நீ தூக்கிக்க அப்படின்னு. ஐயோ நான் என்னையும் எப்படி நான் தூக்கிக்க, எனக்கு ஏதாவது ஒரு கிரிப் இருந்ததுன்னா அதை பிடிச்சிக்கிட்டு, அந்த கிரிப்பு தான் என் லைஃப்பில் வந்து ஒய்ஃபுங்கிறது, அதுக்கு தான் என் கல்யாணம் பண்ணிக்கணும்
ஒரு பிடிப்பு இருந்தா அதை பிடிச்சுக்கிட்டு அப்படியே மேல போவேன். அதான்டா கண்ணா, டேய் அதான்டா வாழ்க்கையில மேல போறதுக்கு தேவையான ஒரு பிடிப்புக்கு பேர் தான் மேரேஜ்.
அப்படின்னு அவர் சொல்லி முடிக்கிற மாதிரி நான் எழுதியிருப்பேன். அந்த காட்சி அவங்க வீட்டில் கிளாஸ் ரூம்னு இருக்குது, ஃபுல்லாக மிரர்ஸாக இருக்கும். அந்த ரூமில் வச்சு ஷூட் பண்ணும் வித்தின் ஷார்ட் டைம். மாடியில் வந்து லதா ரஜினிகாந்த் அவருடைய முதல் குழந்தைய பிரசவிச்சிருந்தாங்க. பிரசவம் நடந்து நேற்றுக்கு பிரசவிச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு அடுத்த நாள் யார் பண்ணுவாங்க? வீட்டில் மாடியில் வந்து அவருக்கு குழந்தை பிறந்திருக்கு, கீழே வந்து தம் வீட்டிலேயே ஒரு ஷூட்டிங்க்கு வந்து ஒருத்தர் இது பண்ணுறாருன்னா அதுதான் that is a greatness of Mister Rajinikanth அப்படின்னு நினச்சிட்டோம். எங்களுக்கு அப்போ தெரியவே தெரியாது. ஆனால் எனக்கு லதா ரஜினிகாந்த் தெரியும், பழக்கம் உண்டு, ரவியை பழக்கம் உண்டு, அவருடைய பிரதர் இல்லாம நிச்சயமாக அவங்க எங்கேயோ கண்டுபிடுவாங்கன்னு பார்த்தா பண்ணல. அதுக்கப்புறம் கேட்டப்போ தான் சொன்னாங்க இந்த மாதிரி மாடியில் அவங்க டாக்டர் பிறந்திருக்காங்க அவங்களுக்கு மாடியில். That was great. அப்புறம் ஒன்று நான் அவர்கிட்ட விடைபெறும்போது, சரி இப்போ ஒரு கெஸ்ட்டாக பண்ணிருக்கார், ஏதாவது பணம் கொடுக்குறதா இதுன்னு அவரே சொல்லிட்டார். இந்த காசு கொடுக்குறேன் காசு கொடுக்குறேன் என்ன இதெல்லாம் நான் அதெல்லாம் பேசிக்கிட்டே இங்கே வரல. இந்த இது நல்லா இருந்துச்சு, இந்த இந்த நீங்கள் சொன்ன மேட்டர் நல்லா இருந்துச்சு, அதில் பண்ணங்கிறதுக்காக தான் வந்தேன். ரெண்டாவது, அனாவசியமாக பப்ளிசிட்டியில் என் மூஞ்சியோ இங்கேயோ போட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் கஷ்டம்னு. இல்லை சார் எனக்கு தெரியும், எதுலையுமே நான் போஸ்டர் எதுலையுமே உன் மூஞ்சி போட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நன்றி மீண்டும் வருகையில் டைட்டிலில் வந்து thanks card போட்டோம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி ஷூட்டிங் பண்ணிட்டோம், இப்போ டப்பிங் பண்ணியானுமே டப்பிங் இவர் வருவாரா, இவர் இவர் இவ்வளோ பிஸியாக இருக்காரே, இவர் இவருக்கு பதிலாக வேறு ஏதாவது வாய்ஸ் போட்டு அசிங்கமாக இருக்குமே அப்படின்னும் போது, இல்லை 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 எங்கே டப்பிங் வச்சுருக்கீங்க சொல்லுங்கள், நான் ஒரு நாள் வந்து பிரேக் டைமில் வந்து பேசிட்டு போயிடுறேன் அப்படின்னாரு. அப்படின்னோன்னா அவர் ஷூட்டிங்லேருந்து பிரேக் டைமில் வந்து டப்பிங் பேசினார். அவருக்கு எதான டைலாக்லாம் நெட்ருவாயிருக்கு, வித்தின் டென் மினிட்ஸ் பேசிட்டார். அதில் என்ன வேடிக்கைன்னா, அவர் முதல் படம் இந்த தேட்டரில் தான், இந்த டப்பிங் தேட்டரில் தான் டப்பிங் பண்ணிருக்காரு. அதனால அந்த இன்ஜினியரை பார்த்து விஷ் பண்ணி, ஞாபகம் இருக்கா நான் இங்கே தான் முதல்ல பேசியிருக்கேன் அப்படின்னு அவர் கிரீட் பண்ணிட்டு அபூர்வ ராகங்கள் படம் அங்கே தான் டப்பிங் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் பேசினார், சூப்பர் ஸ்டார் பேசுறாருன்னா எல்லாருக்கும் என்ன, okay okay sir, first class sir, correct sir, correct sir. என்ன சார் கரெக்ட், நீங்க அபூர்வ ராகங்கள் போடும்போது என்ன நொந்து கொண்டு வச்சிருக்கீங்க, இது சரியில்லை அது சரியில்லைன்ட்டு இப்படி எல்லாத்துக்கும் ஓகேங்கிறீங்க. ஓகே இல்லை சார், சிங்க் இல்லை, நான் இன்னொரு வாட்டி டேக் பண்றேன் அப்படின்னு பண்ணி கொடுத்துட்டு போனார் அவர். மறக்க முடியாத ஒரு விஷயம். அதுக்கப்புறம் நிறைய சந்தர்ப்பங்கள் அவரை சந்திக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவரும் தெலுங்கு மோகன் பாபு அவரும் நல்ல நண்பர்கள். ஸோ அங்கே வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்தாங்கன்னா நான் போய் கொஞ்ச அவங்களோட பேசிட்டு வருவேன். இப்படி என்னன்னா அவர் வந்து வளர்ந்தே போயிட்டார் இல்லையா, அந்த அவருக்கு நான் என்ன கதை பண்றது அப்படிங்கிறது தான் பெரிய கஷ்டமான வேலை. அது பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக தெரியும் அவர் படம் பார்த்தா, அந்த கதையை பண்ணுறதே அவ்வளோ கஷ்டம். சரி, என்னைக்கா ஒரு நாள் பண்ணுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. Advance happy new year. Thank you. நன்றி.